வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. நம்ம பார்க்கறது பாருங்க, இப்போ மாடு. இது வந்து ஒரு காளை மாடு பாருங்கள். ஒரு எழுச்சியாக இருக்கும் காளை மாடு. காளை மாடு பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இது பார்க்க காளை மாடு மாதிரி இருக்குது, ஆனால் இது பசு மாடுங்க. இதுங்க இந்த கோவத்தில் இருக்குது. வறட்சியில் மாடு பாருங்க, இப்படி இருக்கு பாருங்க. கால்நடை விவசாயம் பண்ணு சுத்தமாக நாட்டு பசு மாடுங்க. நாட்டு காளை மாடு, நாட்டு மாடு ப்ரௌன் கலரில் இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism 1995.